கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, ஆறுகளை கடக்கும் போது. நீ ஆறுகளை கடக்கும்போது அவைகள் உன்மேல் புரளுவதில்லை. ஏசாயா 43:2. அன்று ஞாயிற்றுக்கிழமை. ஆண்டவரை தன் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்ட ஒரு தேவ மனிதர் ஒருவர் அன்று ஆலயம் செல்லவில்லை. ஏனென்றால் அவரது வாழ்வில் நேர்ந்த இன்னல்களால் சோர்வுற்று கலங்கிய நிலையில் தவித்தார். அந்த நாள் முழுவதும் ஜெபிக்கவும் இல்லை, வேதத்தை தியானிக்கவும் மனமில்லை. மன பாரத்துடன் மாலை வேளையில் உலாவி வர சென்றார். வழியில் ஆலயம் ஒன்றை பார்த்தார். ஆலய மணியோசை கேட்க அவர் தன்னையும் அறியாது அவரது கால்கள் ஆலயத்திற்குள்ளே நுழைந்தது. அங்கு ஒரு ஆங்கில ஆராதனை நடைபெற்றது. இனிய பாடல் ஒன்று பாடப்பட்டது. இயேசு இந்த உலகத்தில் வாழ்ந்த நாட்களில் படகில் பிரயாணம் செய்த போது நிகழ்ந்த அற்புதத்தை வர்ணிக்கும் பாடல் அது. படகில் பிரயாணம் செய்த போது பலத்த சுழல் காற்று உண்டாயிற்று. அலைகள் மோதின. சீஷர்கள் பயந்தனர். இயேசுவோ படகின் பின்னணியத்தில் நித்திரையாயிருந்தார். சீஷர்கள் இயேசுவை எழுப்பினார்கள். போதகரே, நாங்கள் மடிந்து போகிறது உமக்கு கவலை இல்லையா என்றார்கள். இயேசு எழுந்து காற்றை அதட்டினார். கடலை பார்த்து, இரையாதே, அமைதலாயிரு என்றார். என்ன ஆச்சரியம்! உடனே காற்று நின்று மிகுந்த அமைதல் உண்டாயிற்று. இயேசு சீஷர்களை நோக்கி, ஏன் இப்படி பயப்பட்டீர்கள்? ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாமல் போயிற்று என்று அந்த சீஷர்களை பார்த்து கேட்டாராம். இந்த நிகழ்ச்சியை அந்த பாடல் சித்தரித்தது. காற்றையும் கடலையும் படைத்த சிருஷ்டிகரே அந்த படகில் சீஷர்களோடு இருக்கும்போது அந்த படகு கவிழ்ந்து விடுமோ கவிழாதோ என்ற நம்பிக்கையற்ற அந்த சீஷர்களுக்கு பார்த்து இந்த மனிதர் யோசித்தார். இந்த சீஷர்களுக்கு நம்பிக்கை இல்லையே என்று பொருள்படும் வரி ஒன்று அந்த பாடலில் வந்தது. அந்த பாடல் வரிகள் அந்த மனிதரை தொட்டது. இயேசு எனது வாழ்க்கை படகில் இருக்கும்போது நான் அமிழ்ந்து போவதே இல்லை என்றதொரு நம்பிக்கை அவருக்குள் பிறந்தது. மன பாரங்கள் நீங்கியது. அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும், எனவே நான் அஞ்சிட தேவையில்லை என்று புதிய உற்சாகத்தோடு அவர் மனமகிழ்ச்சியோடு அவரது இல்லத்திற்கு சென்றாராம். ஆம், எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, இயேசுவால் தீர்க்க முடியாத பிரச்சனை ஒன்றுமே இல்லை. அந்த படகில் இயேசுவும் அந்த சீடரோடு இருந்தார். அதே போலதான் நமது வாழ்க்கை படகில் நம்மோடு கூட ஆண்டவர் இருக்கிறார். ஏன் நாம் மனபாரத்தோடு கலக்கத்தோடு வாழ வேண்டும்? நம் தேவனால் எல்லாம் கூடும். நம் வாழ்வில் பல்வேறு பிரச்சனைகள் புயல் போல மோதி கொண்டிருந்தாலும் கவலையே பட வேண்டாம். காற்றையும் கடலையும் அதட்டிய அதே தேவன் இன்றும் ஜீவனுள்ள தேவனாய் ஜீவிக்கிறவராய் நம்மோடு கூட இருக்கிறார். ஆகவே நீங்கள் ஒன்றிற்கும் கவலைப்படாமல் எல்லாவித விண்ணப்பங்களையும் வேண்டுதலையும் ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். கோரமான அனைத்து சூழ்நிலைகளையும் நம் வாழ்வில் இயேசு கிறிஸ்து மாற்றுவார். அவரது உடமையான உங்கள் வாழ்க்கை படகு பாதுகாப்பாக கரை சேருவதற்கு அவர் வழி நடத்தி செல்வது நிச்சயம். ஏனென்றால் உங்கள் வாழ்க்கை படகில் உங்களோடு இருப்பவர் தேவன். ஆகவே கவலைப்பட வேண்டாம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆறுகளை கடக்கும்போது நீர் எங்களோடு கூட இருக்கிறீர். எங்கள் வாழ்க்கை படகில் ஆண்டவரே நீர் எங்களோடு இருக்கும்போது நாங்கள் ஏன் கவலைப்பட வேண்டும்? இந்த படகு கவிழுமா நகர்ந்து செல்லுமா என்று ஏன் அவிசுவாசப்பட வேண்டும்? ஆண்டவரே, நாங்கள் அப்படி அவிசுவாசம் கொள்ளாமல் நம்பிக்கையோடு தேவன் எனது வாழ்க்கை படகில் இருக்கிறார் என்ற நிச்சயத்தோடு நாங்கள் கரை சேர்வதற்கு எங்களுக்கு கிருபை செய்தருளும். அப்படிப்பட்ட கிருபை இந்த நாளில் கொடுத்து எங்களை ஆசீர்வதித்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.